கல் ஆனாலும் கணவன், புல் ஆனாலும் புருசன். இன்றைய தலைமுறையினரிடத்தில் இந்த பழமொழி இவ்வாறு கூறுவதை நாம் கேட்டிருப்போம். கல்நெஞ்சன் அதாவது முரடன் ஆக இருந்தாலும் அவனே உன் கணவனே, புல் நெஞ்சன் அதாவது கெட்டவன் ஆக இருந்தாலும் அவனே உன் புருஷனே என்பதாக இப்பழமொழிக்கு பொருள் கொள்கின்றனர் பலர். அன்று வயதானவர்கள் இந்த பழமொழி அவ்வாறு கூறவில்லை. இந்த பொருள் வேறுபாடுகளைக் காணும் முன்னர் ஒரு சிறுகதையினை பார்ப்போம். ஒரு ஊரில் ஒரு கொக்கு இருந்தது. அது ஒரு குறிப்பிட்ட பாறாங்கல்லின் மேல் அமர்ந்து இளைப்பாறிய பின் அதன் எச்சத்தை கழித்துவிட்டுச் செல்வதை வழக்கமாகக் கொண்டிருந்தது. இவ்வாறு நாள்தோறும் பாறாங்கல் அசிங்கப்படுத்துவதை பொறுமையாக பார்த்துக் கொண்டிருந்த பாறாங்கல் ஒருநாள் பொறுமை இழந்து அந்த கொக்கிடம் கேட்டது, ஏன் என் மீது நாள்தோறும் வந்து அமர்ந்து என்னை அசிங்கப்படுத்துகிறாய்? நான் உனக்கென்ன கெடுதல் செய்தேன்? சிவனே என்று நான் ஒரு ஓரமாகத்தானே இருக்கிறேன். நீ வேண்டும் என்றே என்னை தேடி வந்து என் மேல் அமர்ந்து இளைப்பாறுவதுடன் அசிங்கம் வேறு செய்துவிட்டுப் போகிறாயே, இது ஏன்? உனக்கு இவ்வாறு நடந்து கொள்வதில் குற்ற உணர்ச்சி தோன்றவில்லையா என்று கேட்டது. அதற்கு கொக்கு இறுமாப்புடன் பதில் சொன்னது, நீ இயக்கம் இல்லாமல் ஒரே இடத்தில் கிடக்கிறாய். உன்னால் ஒரு பயனும் இல்லை. நான் அங்கிங்கென தன்னிச்சையாய் பறந்து திரிபவன். உன்னை விட உயர்ந்தவன் என்பதால் இதை நீ ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். அதைக் கேட்ட கல் கணகண என்று சிரித்தது. பின்னர் சொன்னது, அட முட்டாள் கொக்கே, நான் இயக்கமே இல்லாமல் கிடந்தாலும் இறைவரது திருமேனி ஆகும் தகுதி பெற்றவன். எப்போதுமே பறந்து கொண்டிருந்தாலும் உனக்கு அந்த தகுதி இல்லை. நீ எத்துணை முறை என்னை மாசுபடுத்தினாலும் மழை நீரால் கழுவப்பட்டு மீண்டும் பொலிவுடன் நிற்பவன் நான். அகத்திலும் புறத்திலும் எப்போதும் அழுக்குகளைச் சுமந்து கொண்டு திரிபவன் நீ. எனவே நான்தான் சிவம் ஆகிய இறைவன். நீ அந்த சிவத்திற்குக் கட்டுண்ட ஆன்மா என்பதை மறவாதே. நீ இயங்கிக் கொண்டிருக்கும் வரையில்தான் ஆன்மா. உன் இயக்கம் நின்றுவிட்டால் என்னைப் போல சிவம் ஆகிவிடுவாய். இந்த உண்மையை புரிந்து கொண்டால் என்னை ஏளனம் செய்ய மாட்டாய். கல் சொன்ன பதிலைக் கேட்டு மெய் உணர்வு பெற்ற கொக்கு கல்லை வணங்கிவிட்டு சென்றது. இந்தக் கதை உணர்த்தும் கருத்து என்ன? இயங்காமல் இருந்தாலும் கல்தான் இறைவன் ஆகிய தலைவன். இயங்கிக் கொண்டே இருந்தாலும் பறவை ஒரு ஆன்மாவே ஆகும். ஆன்மா அடிக்கடி சிவத்தில் தங்கி இளைப்பாறிவிட்டு செல்வதுடன் என்றும் சிவத்திற்கு கட்டுப்பட்டது என்னும் உயரிய ஆன்மீக கருத்தை உணர்த்துவதற்காக உருவாக்கப்பட்டதுதான் இந்த பழமொழி.